Sri மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலி கயிறு, திருமாங்கல்ய சரடு, இதை பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுடைய வாழ்க்கையில் சுமங்கலிகளுடைய அடையாளமாக கருதப்படக்கூடியது திருமாங்கல்ய கயிறு, அதாவது மஞ்சள் கயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய சரடு. இன்னைக்கு காலப்போக்கில் நிறைய பேர் வந்து சரடுக்கு தான் மாறுறாங்க. நிறைய இப்போ வந்து மாங்கல்ய கயிறு வந்து அதீதமாக யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. பழங்காலத்து ஆட்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணத்தப்பவே சரடு போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து இந்த பாரம்பரியம் வந்து மாறிக்கிட்டே போகுது. நம்ம அந்த காலத்து பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியில் வந்து தாலி பனைமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓலையின் மூலமாக தாலி வேயப்பட்டு அதை தான் வந்து பெண்களுக்கு தாலிக்காக அடிகளுக்காக வந்து பூட்டினாங்க. அதுக்குனால தான் அதுக்கு பேர் வந்து தாலி அப்படின்னு பேர் வந்துது. தாலியோடைய பேர் வந்து தாலின்னு வர காரணம் அதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் தங்கத்தில் செய்தது, மஞ்சள் நூலில் செய்தது, இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்த சம்பிரதாய வழிமுறைகள். நிறைய அன்பர்கள் திருமாங்கல்ய சரடுன்னு ஒன்று இருக்குது, மஞ்சள் கயிறுன்னு இருக்குன்னா அதுக்கு ஒரு மதிப்புன்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி என்ன நிலவரம் போயிட்டு இருக்குதுன்னா, அதை கழட்டி ஆங்கரில் மாட்டிட்டு போய் குளிச்சுட்டு வந்து திரும்பி போட்டுக்கிற சூழ்நிலை தான் நிறைய வீட்டில் நிலவிக்கிட்டு இருக்குது. நிறைய பெண்கள் அந்த தவறு வந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாங்கல்யம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் என்ன சொல்கிறது, ரொம்ப சென்டிமெண்ட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மாங்கல்ய கயிறு அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அது கணவனுடைய உயிர் மாதிரி. நம்ம கழுத்தில் கயிறு இருக்கிறது கணவனுடைய உயிர் இருக்க மாதிரி. அதனால் அந்த பெண்கள், அப்பத்தி பெண்கள் அதை வந்து ரொம்ப பவ்யமாக பயபக்தியோடு வந்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கயிறுக்கு வந்து வெள்ளி எப்போ தினமும் குளித்தாலும் மஞ்சள் பூசி அந்த கயிறுக்கு நல்லா அரைக்கிட்டு மஞ்சள் பூசி குளிப்பாங்க. வெள்ளிக்கிழமையான கணவன் கையால் குங்குமம் வச்சுப்பாங்க, அல்லது மாமியார் கையால் குங்குமம் வச்சுப்பாங்க. ஒரு கயிறை நம்ம வந்து தாலி கயிறை மாற்றுறோம் அப்படின்னா நிச்சயமாக வருடத்தில் 3லிருந்து 4 முறை கயிறு வந்து தாராளமாக மாற்றலாம். 2, 3, 4 முறை இந்த கயிறை வந்து மாற்றிக்கலாம். அவங்க போடக்கூடிய கயிறுடைய குவாலிட்டியை பொறுத்து தான், அந்த கழுத்தில் நம்ம கயிறு வச்சுருக்கிறத பொறுத்து தான். அதை வந்து அடிக்கடிக்கு மாற்றக்கூடாது. மாதம் ஒரு வாட்டி, 15 நாளைக்கு ஒரு வாட்டி கயிறு பழசாயிடுச்சு, கலர் போயிடுச்சின்னு சொல்லி மாற்றக்கூடாது. இன்னொரு விஷயம், இந்த கயிறை மாற்றுறோன்னா கணவன் முன்னாடி, பெற்ற தாய் முன்னாடி, குழந்தைகள் முன்னாடி மாற்றலாமே கண்டி வேறு யார் முன்னாடியும் மாற்றக்கூடாது. மாங்கல்யத்தை வெளியே தெரிகிறது போல் போட்டிருக்கக்கூடாது. அடுத்த சுமங்கலி கழுத்தில் இருக்கிற மாங்கல்யமோ உங்கள் கழுத்தில் இருக்கிற மாங்கல்யமோ ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்க கூடாது. இதை வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. தாலியை தூக்கி வெளியே போட்டுக்கிறது, தாலியில் பல தேவையில்லாத சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு வெளியே தொங்கோட்டு திரியிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நடக்குது. அதெல்லாம் செய்யக்கூடாது. செய்தால் தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு அன்பு குறைஞ்சிரும், நல்ல ஒரு இணைப்பு இருக்காது. வாழ்க்கையில் வந்து ஒரு அன்பு பரிமாற்றம் இருக்காது, நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம தவற விட்ட சில விஷயங்கள் தான் இன்றைக்கி இந்த மாதிரி பாதிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த மாதிரி பெண்கள் மாங்கல்ய கயிறுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து பயபக்தியோடு நீங்கள் இதை செய்கிறீங்களோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். செய்து பாருங்கள். கர்ப்ப காலத்தில் கயிறு மாற்றக்கூடாது. எப்போ கயிறு மாற்றுறதா இருந்தாலும் விடிய காலையில் 4:30லேருந்து 6க்குள்ளே மாற்றிடணும். இன்னொரு விஷயம், வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக கயிறு மாற்றாதீங்க. அஷ்டமி, நவமி, பிரதமை காலங்களில் கயிறு மாற்றாதீங்க. மற்ற சுப முகூர்த்த நாளில் நீங்கள் மாங்கல்ய கயிறை மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு ஒரு 3 சுமங்கலி கையில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக இதை மதிப்போடு நீங்கள் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மை ஏற்படும். உங்களுக்கு நகையும் சேரும். திருமாங்கல்யத்தில் மகாலட்சுமி பரிபூர்ணமாக வசிக்கிறதா ஐதீகம். உங்களோட வாழ்க்கையும் வீடும் சுபீட்சமாக இருக்கும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.